திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
என்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் சிவம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பதினோராம் திருமுறையாக காரைக்கால் அம்மையார்.
ஐந்தாம் பதிவு
இவங்க வந்து காரைக்கால் அம்மையாரை பேயார்னு குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் தேடும்போது பேயார்னு இருந்தாலும் அது காய காரைக்கால் அம்மையார் தான். அவங்க பதினோராம் திருமுறையில் ஐந்து அற்புத திருவந்தாதி பாடியிருக்காங்க.
ஐந்தாம் பதிவு
அந்த திருவந்தாதியில் இது வரைக்கும் நம்ம எண்பத்தி ஆறு பாடல்களை பார்த்துட்டோம்.
நூற்றி இருபது பாட்டுகள்.
இப்போ நம்ம எண்பத்தி ஏழுலேருந்து
எட்டாவது பாதி, எட்டாவது பாகம்.
எட்டாவது பாகமாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நான் குறைஞ்ச நேரத்துக்காக தான் இதை நான் போடுறேன். இதை பாடணும்னு நினச்சேன்னா நான் மொத்தத்தையுமே பாடுவேன். இதையெல்லாம் கேட்டு நீங்களும் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் நல்ல தூய தமிழில் அழகாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவர் காத்த இந்த தமிழ் இவங்கெல்லாம் அருமையாக பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் பாடுங்க. நம்மளுடைய வீட்டுக்குள்ளே இந்த மாதிரியான தமிழ் வார்த்தைகள்லாம் பாட பாட அந்த வீடே நல்ல ஒரு சூழலில் விளங்கும். ஆகையினால இந்த தமிழெல்லாம் அறம் பாடுவாங்க. அறம் பாடுறது வாழறதுக்கு. அறம் பாடி முடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சொல்லுவாங்க, அந்த அறத்துலேயே ரெண்டு அறம் இருக்குது. தப்பாக பாடினா அவங்களுடைய ஆயுளே முடிஞ்சிடும். அறம் பாடணும், அறம் பாடுறதுன்றது நல்ல வாழ்வை கொடுக்கறது. சில பேர் இந்த முடிவுக்கான பாடலையே பாடுவாங்க. அந்த மாதிரி அறம் பாடினாங்கன்னா அவங்க இதுவாயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த பாடல்களுக்கெல்லாம் ராகத்துக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. அந்த புலவர்கள்லாம் அப்படி பாடி வச்சுருக்காங்க. நம்ம காரைக்கால் அம்மையார் அற்புத திரு அந்தாதியா சிவபெருமானை அப்படி பாடியிருக்காங்க. ஆதியும் அந்தமும் அவர் தான். ஆகையினால் அவருக்கு அற்புத திருவந்தாதியை பாடி சூட்டியிருக்காங்க.
பாடி நூற்றி ஒரு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாமாலை சூடியும் நம் ஈசன் பொன்னடிக்கே பூமாலை கொண்டு புனைந்து அன்பாய் நாம் ஓர் அறிவினையே பற்றினால் எற்று ஏது அடுமே ஏறிவினையே என்னும் இருள்.
இருளின் உரு என்கோ மாமேகம் என்கோ மருளின் மணி நீலம் என்கோ அருள் எமக்கு நன்றுடையாய் செஞ்சடை மேல் நக்கிலங்கு வெண்மதியம் ஒன்றுடையாய் கண்டத்து ஒளி ஒளிவிழி வன்மதனை ஒன்பொடியா நோக்கி தெளிவுள்ள சிந்தனையில் சேர்வாய் ஒளி நஞ்சம் உண்டவாய் அஃதிருப்ப உன்னுடைய கண்டம் இருள் கொண்டவாறு என் இதனை கூறு. கூறு எமக்கு ஈது எந்தாய் குளிர்சாய் மீது அழித்திட்டு ஏற மிகப் பெருகின் என் செய்தி சீறி விழித்து ஊறும் வாளரவும் வெண்மதியும் ஈர்த்து தெளித்து ஓடும் கங்கை திரை திரைமருவு செஞ்சடையான் சேவடிக்கே ஆளாய் உரைமருவியாம் உணர்ந்தோம் கண்டீர் தெரிமினோ இமைக்கும் அம்மைக்கும் எல்லாம் அமைந்தோமே எம்மை புறம் உரைப்பது என். என்னை உடையானும் ஏகமாய் நின்றானும் தன்னை அறியாத தன்மையனும் பொன்னைச் சுருளாகச் செய்தனைய தூச்சடையோன் வானோர்க்கு அருளாக வைத்த அவன். அவன் கண்டாய் வானோர் பிரான் ஆவான் என்றும் அவன் கண்டாய் அம்பவளவண்ணன் அவன் கண்டாய் மைந்தார்ந்த கண்டத்தான் மற்றவன்பால் நன்னெஞ்சே
அன்பாய் நீ
மெய்த்தமர்ந்து அன்பாய் நீ விரும்பு. விரும்பினால் நீ பிரிய கில்லாயோ வேற இருப்பிடம் மற்று இல்லையோ என்னோ பொறுப்பன் மகள் மஞ்சு போல் மால்விடையாய் நிற்பிரிந்து வேறிருக்க அஞ்சுமோ சொல்லாயவள். அவளோர் குலமங்கை பாகத்து அகலாள் இவளோர் சலமகளும் ஈதே தவள நீரே அன்பு அணிவீர் என்றும் பிரிந்தறியீர் ஈங்கி வருள் அன்பு அணியார் சொல்லுமின் இங்கு ஆர். பலம் பதிவில் பார்ப்போம். இப்போ அருமையான விளக்கம் பாருங்களேன். நமக்கு தெரிஞ்சது, நான் அந்த அளவுக்கு மெத்த படித்தவல்ல.
அவளோர் குலமங்கை பாகத்து அகலால். சிவபெருமானை விட்டு அம்பாள் எங்கேயும் அகன்றது கிடையாது. சிவபெருமானுள்ளதான் அடக்கம். அவங்களே சொல்லுவாங்க, சிவபெருமானை விட்டு அகலாதவங்க. ஏன்னா அப்பா ஒரே இடத்துல தான் உட்காந்துருப்பார், அம்மாவை தான் ஏவுகணை மாதிரி பயன்படுத்துவார். எதுனாலும் அம்மாவை தான் அனுப்புவார். அவர் வரமாட்டார், அவரை வரவும் விட மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு பெரிய பெரிய அடியார்கள்லாம் இருக்காங்க. இன்னும் அவனுக்கெல்லாம் நீ போய் உதவுற, அதெல்லாம் நீ போகக்கூடாது அப்படின்னு சிவபெருமானை கட்டி போட்டு வைப்பாங்க. ஆகையினால இந்த சமிக்ஞை மூலமே நம்ம அம்மாவை தான் அனுப்புவார். அப்படி அருமையாக சொல்கிறார். அவளோர் குலமங்கை பாகத்து அகலால் இவளோர் சலமகளும் ஈதே தவள நீரு என்பு அணிவீர் என்றும் பிரிந்தறியீர் ஈங்கி வருள் அன்பு அணியார் சொல்லுமின் இங்கு ஆர். நீங்கள் திருநீரை அணிங்க, அம்மாயும் அப்பாவும் பிரியாதவங்க. ஏன்னா காரைக்கால் அம்மையார் அப்பாவை மட்டுமே வேண்டிக்கின்னு போனாங்க. அப்பாவை மட்டுமே வேண்டிக்கின்னு போகும்போது அம்மாவுடைய அருள் இல்லைன்னா அப்பா கிட்ட போக முடியாது. அதை ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க. நிறைய அடியார்கள் என்கிட்ட எல்லாம் சொன்னாங்க. ஆனால் நான் ஆதியிலேருந்து அம்பாளுடைய இதுவாக இருந்தேன், அம்பாளுடைய கருணையில் தான் இருந்தேன். அம்மா தான் கூட்டின்னு வந்து என் அப்பா கிட்ட விட்டாங்க. ஆகையினால தான் அப்பா நான் சொல்கிறதுக்கெல்லாம் தலையை ஆட்டுறாரு. இல்லைனாலும் எங்கள் அப்பா கிட்ட சண்டை போட்டு நான் நடத்த வேண்டியதெல்லாம் நடத்திக்குவேன். அப்படி ஒரு அன்பு அது யாரால? எங்கள் அம்மா கிட்ட இருக்கிறதுனால தான். குழந்தை கிடையாதீங்க, குழந்தை என்ன கேட்குதோ கொடுங்க அப்படின்னு அங்கே சாவி இருக்குது. நீங்கள் நேரடி அப்பா கிட்ட போனோன்னா அழித்து துடைத்து எடுத்து விடுவார். மின்ஜென்ம கர்மாவும் இருக்கக்கூடாது, வரப்போகிற கர்மாவும் இருக்கக்கூடாது, இப்போ நடக்க போகிற கர்மாவும் இருக்கக்கூடாது. மூன்று மம் மும்மலங்களையும் அறுத்தாதான் சிவபெருமானிடத்தை போக முடியும். ஆகையினால அப்போ என்ன பண்ணணும்? இந்த பொண்ணுன்னு இருக்கிற அதுக்குள்ளே இருக்கிற செம்பை பிரித்து எடுக்கணும். ஆகையினால என்ன பண்ணுவார்? நல்லா காய்ச்சுவார். அதை தங்கமாக ஆக்கிறதுக்கு ஆசிட்டில் போடுவார். அதில் இருக்கிற செம்பெல்லாம் பிரித்து எடுப்பார். அதுக்கப்புறம் ஒரிஜினல் தங்கமாக ஆக்குவார். இந்த வாட்டுறதுக்கான வேலையெல்லாம் பண்ணும்போது நாம் ஐயோ அப்பா என்னால் முடியலையே முடியலையேன்னு கத்துவோம். மாணிக்க வாசகர் சிவபெருமான் மட்டுமே வேணும்னு நினச்சாரு. ஆகையினால தான் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனார், மாணிக்க வாசகரை விட்டுட்டு போனார். ஏன்? அவர் உணரணும், அவர் அவர் மட்டும்தான் வேணும்னு. ஏன்னா சொன்னவொடனே கூட்டின்னு போயிட்டா மரியாதை இல்லை. நாளைக்கு எல்லாரும் ஒரு சொல்லு கேட்பாங்க, என்னப்பா அவன் கூப்பிட்ட உடனே போயிட்டேன். ஞான சம்பந்தர் கூட வந்த எச்சலை எடுக்கிறவங்க முதல் கொண்டு எல்லாரையும் கூட்டின்னு போனதுக்கு நீங்கள் எப்படி கூட்டின்னு போகலாம், அது எப்படி கூட்டின்னு போகலான்னு எல்லாம் கூட இருக்கிறவங்களாம் கேட்டாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது.
அப்படியெல்லாம்
என்ன சொன்னீங்க? உங்கள் வாயாலே தான் உங்கள் முள்ளை எடுப்பாங்க. என்ன சொன்னாங்க? நமச்சிவாயம்னு சொன்னால் எந்த கர்மாவும் இல்லை, முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். ஏன்னா அவர் யார்? முருகப்பெருமான். சிவபெருமான் தான் முருகப்பெருமான், முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர். நாம் யார்? நாம் அடியார்கள். அடியார்களுக்கு கூட சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அந்த மாதிரி இருக்கிற நாம் அம்பாளோட போனால் தான் அப்பாவை சீக்கிரமாக அடைய முடியும். நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. டைரெக்டாக நான் சூரிய ஒளியை பார்ப்பேன்னா நம்ம கண் அவிஞ்சு போயிடும். கண் இல்லை நான் தட தடவிக்கின்னு தான் வருவேன்னு சொல்லிட்டு தான் போனோம். யாருமே முருகப்பெருமானையும் அப்படி தான். ஏன்னா அவர் நெருப்பு பொறியில் பிறந்தவர், அதனால் உக்ரமூர்த்தி. ஆகையினால வள்ளி தெய்வ யானையோடையும் தாய் மாமன் மாமியோடையும் தாய் தகப்பனோடையும் கூப்பிட்டாக்கா அவர் அருமையாக வந்து நம்மளுக்கு துணை செய்வார். வெறும் முருகரை தான் நான் வழிபடுவேன்னு கும்பிட்டிங்கன்னா சோதனை. எனக்கு முருகரையே கும்பிட்றேன், எனக்கு ஒரே சோதனையாக இருக்குது. நீ என்ன கேட்குற? சிவாய நமன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சிவாய நமன்னு சொன்னீங்கன்னா தொடச்சி எடுத்துருவார். நமச்சிவாயம் உலக இயல், அதாவது நம்ம வாழறதுக்கான வழியை காட்டுறதுக்கு ஓம் நமச்சிவாயம்னு சொல்லணும். நீங்கள் அதை மறந்து நான் இப்படி சொன்னேன், நான் அப்படி சொன்னேன், அதெல்லாம் சொல்கிறத காதில் வாங்குங்க. சொல்கிறத எப்படியெல்லாம் சொல்லணும்னு நம்ம வாயிலேயே திரௌபதி கேட்ட மாதிரி எனக்கு அஞ்சு ஆம்படியான் கொடுத்தாரு பாருங்க, அந்த மாதிரி ஆகிடும். இது எனக்கு சக்தி வாய்ந்தவர் வேணும், வீரம் பொருந்தியவர் வேணும்னா எல்லாத்துக்கும் ஒன்று இந்தா இந்தான்னு டிக்க வச்சிட்டார். அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. இறைவனாண்ட கேட்கும்போது சொல் திருத்தமாக அதை கேட்க, அதை கூட சரியாக சொல்ல முடியாதபடி தடுக்கிறதுக்கு ஒன்பது பேர் இருக்கிறாங்க. அந்த ஒன்பது பேரையும் கட்டி போடக்கூடியவன் முருகப்பெருமான். ஆகையினால நம்ம காரைக்கால் அம்மையார் அம்மாவை கும்பிடாம அப்பா கிட்ட சொல்லும்போது, யாருங்க அது கைலாயமே கிடுகிடுன்னு ஆடுது, யாருங்க அது வர்றது அப்படின்னு கேட்ட உடனே நம்ம நம்ம அம்மா தான் வராங்க. உங்களுக்கு அம்மாவா, எனக்கு தெரியலையே அப்படின்னாங்க. நம்ம காரைக்கால் அம்மையார் தானா. அது என்ன உங்களை மட்டும் பார்க்கறதுக்கு வராங்க, என்ன பார்க்க மாட்டாங்களே, அவங்க மோட்ச இது தான் வேணுன்றாங்க, அதனால் அது எப்படி நானும் உங்கள் கூட தானே இருக்கிறேன் அப்படின்னா, சரி இப்போ இது உன் சான்ஸு, போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு நடந்து நடந்து கால் சோர்ந்து போச்சு, சக்தியெல்லாம் இழந்துட்டாங்க. வேர்த்து விறுவிறுத்து தண்ணி தாகம் நாக்க வரட்டுது, ஒரு மரத்தடியில் உக்காந்துட்டாங்க. அப்போ அம்பாள் வந்து மோர்பானையோடு வருவாங்க. என்னம்மா தாகமாக இருக்குதா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னு. இல்லைம்மா நாடி நரம்பெல்லாம் போச்சுமா, என்னால் முடியல அப்படின்ட்டு சொல்லும்போது, உனக்கு தான் சக்தி வேணாமே அப்படின்னுவாங்க. எனக்கு சக்தி வேணாமா அம்மா, நீ யார் அம்மா தாயே புனிவிதி அப்படின்னுட்டு கேட்ட உடனே அம்பாள் தான் அவங்கள சோதிப்பாங்க.
என்னோட தவறை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை வேண்டி அந்த தாகசாந்தி பண்ணி அப்பா கிட்ட போய் இரண்டு பேரும் வந்து ஆடணும், நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ஆடணும் அப்படின்னுட்டு கேட்ட பிறகு தான் திருவேலங்காட்டில் ரெண்டு பேரும் நடனம் ஆடி அந்த அம்மாவுக்கு முக்தியை கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு அருமை பெருமை வாய்ந்த நம்மளுடைய பெண் தெய்வம் காரைக்கால் அம்மையார். இவங்களை பாடுறதுனால நம்ம வழிபட்ட அருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.